Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் க்ரீம் இல்லாமல், கண்டென்ஸ்டு மில்க் இல்லாமல், மிஷின் இல்லாமல் வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக அரை லிட்டர் பால் வச்சு நல்ல க்ரீமியான ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா சூடாக இருக்க தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு, கோதுமை மாவு கூட பயன்படுத்தலாம். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து இதை கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பாதாம் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இதை இந்த மாதிரி லைட்டாக நம்ம மேலே அழுத்தி எடுத்தோம்னா அந்த தோல் வந்து தனியாக வந்துடும் உங்களுக்கு. இதே மாதிரி எல்லா பாதாம்லேயும் தோல் உரித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் எடுக்கும்போது நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் பால் தெரியாமல் இருக்கும். இப்போ இதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க, ஆரஞ்சு பாக்கெட், அதுதான் நல்லா திக்காக இருக்கும். இப்போ இந்த பால் நல்லா சூடாகி பொங்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே பாலை நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஓரத்தில் ஆடை படிஞ்சால் அந்த ஆடையை நல்லா எடுத்து விட்டுட்டு கலந்து விடுங்க. அப்போ தான் பால் நல்லா திக்காக இருக்கும். அஞ்சு நிமிஷம் சரியாக இது கொதிச்சு வரணும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. சரியாக அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் ஒரு ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கரெக்டான இனிப்பாக இருக்கும். இனிப்பு கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கார்ன்ஃப்ளவர் மிக்ஸு, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முறை கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மிக்ஸு சேர்த்ததுக்கு அப்புறமா பால் வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இது கூட நம்ம மொதல் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பாதாம் விழுது, அந்த விழுதை சேர்த்துக்கலாம். அந்த ஜார்லேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை அப்படியே நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் விதை சேர்த்து அரைச்சிக்கோங்க ஃப்ளேவருக்காக. இப்போ இதை நல்லா ஒரு பதினஞ்சு செகண்ட் அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றிக்கலாம். ஒரு சில்வர் பாயில் பேப்பரை மேலே வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இல்லைன்னா பாலித்தீன் கவர், வாழை இலை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி ஃப்ரீசரில் ஒரு நாலு மணி நேரம் வச்சு எடுங்க. வச்சு எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு கரண்டியால் ஸ்கூப் பண்ணி எடுங்க. நல்லா கட்டியாக இருக்கும். ஸ்கூப் பண்ணி எடுத்து மறுபடியும் இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு முறை நம்ம அரைக்கும் போது ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போ இந்த ஐஸ்கிரீமை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே அரைக்காமல் அப்படியே பரிமாறுறதுனாலும் பரிமாறலாம். நல்லா உங்களுக்கு சாஃப்டாக க்ரீமியாக வேணும் அப்படின்னா ரெண்டு முறை அரைக்கும் போது நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. மறுபடியும் ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு. இப்போ இதை மறுபடியும் அதே டிஃபன் பாக்ஸ்லேயே ஊற்றிட்டு மறுபடியும் பாயில் பேப்பரை இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு மூடி இதை மறுபடியும் ஃப்ரீசரில் ஒரு நாலு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரீசரில் மறுபடியும் நாலு மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிருச்சு. கரண்டியால் ஸ்கூப் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாறலாம். இது பரிமாறும்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக நட்ஸ் இல்லைன்னா டூட்டி ஃப்ரூட்டியை தூவிட்டு பரிமாறுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல க்ரீமியான டேஸ்டியான நல்ல சாஃப்டான ஐஸ்கிரீம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.